முகநூல் வழியாகத்தான் செய்தியை பார்க்கிறோம், செய்திகள் இல்லையே. அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய இஸ்லாமிய பெரியவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், நாங்கள் ஏன் குறிவைக்கப்படுகின்றோம், நாங்கள் ஏன் இலக்காக்கப்படுகின்றோம், நாங்கள் என்ன கேடு செய்தோம், நாங்கள் என்ன தவறு செய்தோம், நாங்கள் இந்தியர்களாக வரி கட்டவில்லையா, இந்தியர்களாக வாக்களிக்கவில்லையா, இந்தியர்களாக என் கடமையை நாங்கள் செய்யவில்லையா? ஒரு இந்தியனாக முழுமையாக நின்றும் கூட நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்த சொத்துக்களை என் வீட்டை இடித்து விட்டானே, என்னுடைய பள்ளிவாசலை இடித்து விட்டானே, ஒரு வீடு வச்சிருந்தேன் இடிச்சிட்டா என்னுடைய பிள்ளைகள் எங்கே வசிக்கும் என்று ஒரு வயது முதிர்ந்த வயோதிகர் தன்னுடைய தாடியினுடைய நிறங்கள் எல்லாம் கண்ணீரால் நனையும் அளவிற்கு அழுது கண்ணீர் விடுகின்றார்களே. அருமை சகோதர சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். ஏன் சொல்றோம்னா, அவன் சொல்லக்கூடிய திட்டமே வேற, அவன் நம்மளை குடிமக்களாக பார்க்கும் விதமே வேற. உன்னை குடிமக்களாக இந்தியனாக ஜனநாயக நாட்டில் மறுக்கிறான், ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான். உனக்கு உரிமை கிடையாது, வீடு கிடையாது, பள்ளிவாசல் கிடையாது, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை நான் இடிப்பேன். நான் கேட்கிறேன், ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் என்று சொன்னா எல்லாத்தையும் தானே அகற்றணும். மீட்டிங் போட்டுக்க இடம் இருக்கு, ஆக்கிரமிப்பு இருக்கு என்று முனிசிபல்ல இருந்து வர்றான், மாநகராட்சியில இருந்து வர்றான், எதெல்லாம் பாய் கடைன்னு பார்த்து இடிச்சா விடுவோமா? அது ஆக்கிரமிப்பை அகற்றும் விதமா? ஆனா யூபியில அப்படி செய்யறானே, மத்திய பிரதேசத்துல செய்யறானே, குஜராத்ல செய்யறானே, இஸ்லாமியர்களுடைய வீடுகளை இடித்து அவர்களை தெருவில் விடுகின்றானே, அவர்களை ஒண்ணுமில்லாத ஓட்டாண்டிகளாக ஆக்குகின்றானே. இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ரோட்டில் நின்று கண்ணீர் விட்டு கதறுகின்றார்களே. நான் கேட்கின்றேன், என் அருமை சகோதரர்களே, எங்களை அண்டி வாழக்கூடிய எங்கள் ஹிந்து மத சகோதரர்களே, கிறிஸ்தவ மத சகோதரர்களே, உங்களிடம் நியாயம் கேட்கின்றோம், நீதி கேட்கின்றோம். நாங்கள் என்ன தவறிழைத்தோம்? நாங்கள் என்ன குற்றம் செய்தோம்? நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? நீங்கள் சம்பாதிப்பது போலதான் நாங்கள் சம்பாதிக்கிறோம். நீங்கள் மனைவி மக்களோடு இருப்பது போல நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் எப்படி சந்தோஷமாக வாழ ஆசைப்படுகின்றீர்களோ அது போலதான் நாங்கள் நினைக்கிறோம். உங்களோடு எங்களுக்கு என்ன பகை? உங்களோடு எங்களுக்கு என்ன மோதல்? உங்க வேலையை நீங்க பாக்குறீங்க, எங்க வேலையை நாங்க பார்க்கிறோம். உங்க தெய்வத்தை நீங்க வணங்குறீங்க, எங்க தெய்வத்தை நாங்க வணங்குறோம். ஆனால் எங்கள் மீது இந்த அக்கிரமக்கார ஆட்சியாளர்கள், அராஜக ஆட்சியாளர்கள் எங்களுடைய பள்ளிவாசல்களை இடிக்கின்றார்களே, எங்கள் பிள்ளைகளுடைய பள்ளி படிப்புகளை கெடுக்கின்றார்களே, எங்களுடைய மதரசாக்களை மூடுகின்றார்களே, எங்கள் பெண்களை வீதிக்கு வர வீதியில் நிப்பாட்டுகின்றார்களே, நியாயம் தர மாட்டீர்கள்? நான் மட்டும் தான் கேட்கிறோம்.
எங்களை ஆளும் ஆட்சியாளர்கள் செவிட்டு காது உடையவர்கள். அவருக்கு நியாயம் என்றால் என்ன என்று தெரியாது, நீதி என்றால் என்ன என்று தெரியாது. எப்படியெல்லாம் ஆக்கிரமிப்புகளை ஆக்டோபஸ் போல எல்லா பக்கமும் எடுக்க அதைத்தான் செய்வான். நியாயம் உள்ளவர்களா, நீதி உள்ளவர்களா? அவருடைய நியாயம் நீதி இருந்தால் காந்தியை சுட்டு கொன்றிருப்பாங்களா? நான் கேட்கிறேன், காந்தியை யார் சொன்னா? இந்த நாட்டினுடைய முதல் தீவிரவாதி என்று கமலஹாசன் சொன்னாரு. ஒரு வார்த்தை சொன்னாலும் முத்தாய்ப்பா சொன்னா. நீ எப்படிடா இஸ்லாமியர்களை தீவிரவாதி என்று சொல்லலாம்? இன்னைக்கும் சொல்றான். யார் சொல்றா? குருமூர்த்தி சொல்றான். வீட்டுக்குள்ள இருந்து பேசுறான். எவனோ கஞ்சா கடத்துறானா, இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று ஒட்டுமொத்த சமூகத்தையும் தீவிரவாதிகளாக அடையாளப்படுத்துகின்றார்களே, இந்த பாவிகளை நான் கேட்கின்றேன், நீங்கள் சார்ந்திருக்கும் சமுதாயங்களை இது போல பேச எங்களுக்கு எவ்வளவு நேரமாகும்? நாவு கடித்து பேசுகின்றீர்களா? திமிர்ல பேசுகின்றீர்களா? உங்கள் கொடி உயர பறக்குது என்ற தைரியத்தில் பேசுகின்றீர்களா? எண்ணிக்கொள்ளுங்கள், அல்லாஹ் காலச்சக்கரத்தை சுழற்ற செய்யக்கூடியவன். உயரே பறக்கும் உங்கள் கொடி ஒரு நாள் கீழே இறங்கும். அன்றைய தினம் நீதியின் கொடி மேலே பறக்கும். அந்த நீதியின் மீது நின்று எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நாங்கள் நீதி கேட்போம். காத்திருக்கிறோம், பொறுமையாக இருக்கிறோம். வரும் காலம், வரும் கால மாற்றம் வரும். சோதனைகளை விட்டு அல்லாஹ் ஒரு நாள் தீர்ப்பு அளிப்பான். இன்னைக்கு உன் கையில் ஆட்சி, இதுக்கு முன்பு வேற ஆட்சி, அதுக்கு முன்பு இன்னொரு ஆட்சி. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், இனி ஒரு காலம் வரும், எங்கள் கையிலே ஆட்சி வரும். அப்படி ஆட்சிகள் கொடுக்கப்பட்டால் நிச்சயம் எங்களுக்கு அநீதி இழைத்தவர்களை நாங்கள் பழிவாங்க போவதில்லை, மாறாக சரியான நீதியை வழங்குவோம். இறைவன் நாடினா எதையும் மாத்துவான்ல, எப்படி மாத்துவான்ல.